Ranipet மாவட்டம் மேல்விஷாரம் நகராட்சி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மேல்விஷாரம் தேசிய நல சங்கத்தினர் மருத்துவமனையின் மேம்பட்ட சுகாதார பராமரிப்புகளுக்காக மருத்துவ உட்கட்டமைப்புகளை ஒரு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை நன்கொடையாக வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் ranipet மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் நகரமன்ற தலைவர் முகமது அமீன், நேஷனல் வெல்ஃபேர் அசோசியேஷன் தலைவர் முகமது ஆயூப், முத்தவல்லி பத்தீன் இர்ஃபான், இஃப்திகர் அகமது, சமூக சேவகர் சவுகார் ஆயஸ் அகமது மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.